தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் ஒரு வெற்றி காயத்தை அறிவிச்சு ஒரு வெள்ளை காயத்தை காட்டி இதுதான் வெள்ளை எரிக்கிறார் எவ்வளவு ஏத்த இருந்தா இப்படி பேசுவார் எங்க நாட்டு மக்கள் இங்க படித்த இளைஞர்கள் இருக்கிறீங்க நாட்டில் பல லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொள்ளாயிரத்தி

தொழில்துறை அமைச்சர் டி ராஜா அவர்களே இதற்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும் ஒரு முதலமைச்சர் தொலைக்காட்சியில பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த செய்தி சொல்லிக்கிறார் அந்த அடிப்படையில் நான் கேட்கின்றேன் இன்றைக்கு நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால் அதில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் புரிந்து ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னார் லட்சக்கணக்கான பேருக்கு சுமார் தமிழகத்தில் இருபத்தி லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும் கிடைச்சதா வேலை

பிரதான எதிர்க்கட்சி அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அது மக்களால் அங்கே கொடுத்துருக்குறீங்க பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய குரலை ஒழிக்கச் செய்ய வேண்டும் மக்களுடைய பிரச்சினைகளை எடுத்து சொல்ல வேண்டும் அதான் பிரதான எதிர்க்கட்சியுடைய பணி அந்த நோக்கத்திலே நான் தெரிவித்தேன் ஏன்றைக்கி திரு சாலின் அவர்களே உங்களுடைய ஆட்சியிலே ஏன்றக்கி பத்து லட்சம் கோடி முதல் தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டதாகும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துரு ஒப்பந்தம் போட்டதாக நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களே அதற்கு வெள்ளை அறிக்க வேண்டும் வெள்ளை அறிக்க வேணும் இல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேணும் இல்ல அப்படி தெரிஞ்சால் எவ்வளவு தொழில் வந்தது அந்த தொழிலுடைய நிலைமை என்ன எத்தனை தொழில் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது எவ்வளவு நிதி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது தொழில்துறை மூலமாக எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கு என்ற விவரத்தை கேட்டா வெள்ளை காயத்தை காட்டுகிறார் ராஜா அவர்களே உங்களுடைய ஆட்சி வெற்றி விளம்பர ஆட்சி என்பதை நீங்கள் வெள்ளை காயத்தை காட்டி நிரூபித்து விட்டீர்கள்